ஓ ஆமாம், அது நான் இங்க எல்லா அலுவலும் நான் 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 சும்மா இல்லை, சொந்த காசுல செலவழிச்சு கொண்டிருக்கேன். ஆக்களுக்கு எல்லாருக்கும் புரியாணியும் அது இதுவும் பண்ணி கொடுத்தோன்னு இருக்கேனே. எவ்வளோ பேருக்கு வேலை செஞ்சு கொண்டிருக்கேன் தெரியுமா? ஆ, எவ்வளோ பொடியலை வச்சு. ஆ, உது தெரியாம நீங்கள் உங்க இருந்தோன்னு ஒன்றும் கதைக்காங்க. ஒருக்கா வையுங்க, நீங்க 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 வையுங்க, ஒருக்கா வையுங்க. இல்லை இல்லை இல்லை, நீ நீ அவன் கதையை விட்டுட்டு நீ போ, நீ அங்கே நீ நீ போ. ஓ, அங்கே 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 வடமராட்சியில நான் ஆக்கள் விட்டுட்டேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அங்கே இருபது பேர் வேலை செய்கிறாங்க. ஓ, அதாவது அது அதெல்லாம் பிரச்சனை, அதெல்லாம் எல்லாம் நான் பார்க்குறேன். நீ நீ போ நீ போ. அதெல்லாம் நின்று வந்து சும்மா ஆரம்பிக்க நிற்காம வேலையை செய்யுங்க. சொந்த காசு செலவழிச்சு செஞ்சு நிற்கிறேன் நான், வேலையை செய்யுங்க, வேலையை செய்யுங்க. வைங்க வைங்க கோலண்டு. உனக்கு உனக்கு நான் சொன்னான் எருமை மாடு அவங்கள கொண்டு விட சொல்ல, நீங்கள் எங்க விட்டு நிக்கிறேன் கேட்கிறேன்.
சார் அவங்க சொல்லித்தான் பண்ணான் சார்.
சொல்லித்தான் விட்டா நீ அவனை எங்க நூறு தூரம் எனக்கு போன் அடிக்கிறேன்.
சார் அவன் நோட்டீஸ் முடிஞ்சது வரைக்கும் என்ன அடிச்சு கேட்குறேன் சார்.
நோட்டீஸ் முடிஞ்சது என்ன என்ன ஒரு லட்சம் நோட்டீஸ் அடிச்சா என்ன செஞ்சீங்க?
இல்லை சார், கிடந்தது தான் கிடந்தது.
ஆ, உண்டை அங்கே வரைஞ்சிட்டு வந்தீங்களா வந்துறியா?
அதுக்கு ரெண்டாயிரம் நோட்டீஸ் தான் கிடந்தது.
சொந்த காசு
ரெண்டாயிரம் நோட்டீஸ் தான் சார் கிடந்தது. அதுக்கு ஒரு லட்சம் இல்லை
அங்க எத்தனை இடத்துல அப்ப பிரிச்சு கொடுத்தா பேக்கையா நிக்கிறேன் நீ?
சார். அவன் நம்பரை சொல்லுங்கள் சார்.
சைபர் எழுபத்தேழு நம்பர் பாடம்.
ஓ
அவன் நூறு தரம் நூறு தரம் போன் அடிச்சு பாடம்.
நான் சேவ் பண்ணல சார்.
ம், அதுக்குள்ள யாரோ இழுக்கிறாங்க.
அடிக்கிறேன் சார், அவன் தான் அடிக்கிறான்.
ஆ, கேள இருக்கா என்னண்டு
ஹலோ, ஆம் சொல்லுங்க
இதெல்லாம் நீ பாக்குறே இல்லையாடாப்பா?
சார் சார் இது
என்ன நான் எத்தனை
ஜோரா.
பார்க்கலாம் சார், பார்க்கலாம்.
பா
உனக்கு தெரியாது, உனக்கு சொல்ல சொல்ல இப்ப என்ன ஆச்சு அவன்? ஆ,
சார், அவன் இல்லை நோட்டீஸ் தான் முடிஞ்சான்னு சொல்கிறேன். நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லை நோட்டீஸ் ராக்க சொல்லி.
நோட்டீஸா முடிஞ்சேன்னா
நீங்கள் என்னப்பா அவன் பார்த்த வீடு நீங்கள் தானே அவனை விட்ட நீங்களப்பா, அவன் என்னப்பா அப்படி அவன்
நான் சொன்னேன், நான் நோட்டீஸ் தான் ராக்கிறேன், நீங்கள் பார்க்கல எத்தனையாண்டு
என்ன ரெண்டு பேரும் ஆள் ஆளுக்கு ஒருத்தரை காய்ச்சி நிற்கிறீர்கள், ஒருத்தர் ஒருத்தர் காலி கொண்டு நுள்ளு பிராண்டி கிள்ளு பிராண்டி கொண்டு நிற்கிறீர்கள். ஆ, உங்களை வச்சுக்கொண்டு நான் மற்றவன் மாதிரி இங்க அவங்க தார காசு ஒன்று வச்சு நான் செய்யல, என் சொந்த காசுல செலவழிச்சு கொண்டு கணனு
சார். திருப்பி விடுவோமா சார்? அதில் பின்னுக்கு அந்த சந்தியில் ராக்கிறவங்கள்ட்ட இருக்க நோட்டீஸையும் கொடுத்துட்டு
என்ன அப்ப நீங்க வச்சிருக்காத உங்க கையில வச்சுக்காதுங்க. நான் தந்தனேன்.
இது கொஞ்சம் காட்டு, இது காணாது. ஒரு லட்சம் காட்டு அடிச்சது சார். அது ப்ரெஸ்ல இன்னும் மடுக்கல, அச்சத்தில் அப்படியே கிடக்கு
ஆ, கிடக்கட்டும், முடி பிரச்சனை எலெக்ஷன் முடிய எடுப்போம். ஏன் வச்சிருப்பேன்
சார். அந்த கூட்டத்துக்கு மீது அந்த ஸ்பீக்கர் பர்மிஷன் எடுக்கணும் போலீஸில். அதுக்கு
அப்ப இன்னும் எடுக்க இல்லையே. அட என்ன செய்ய நிக்கிற யோரா? என்ன என்ன சொல்லு நீர்? ஆ, உம்மான நீர் நான் நீர் அவனை சாட்டுறீ, அவனை உங்களை சாட்டுறேன். என்ன கேட்கிறேனே?
யுவரா தான் கொண்டு கொடுத்தது எல்லாம் சார். யுவா கொடுத்துட்டீங்களே
எல்லாம் கொடுத்தாச்சப்பா, நீர் தானேப்பா எல்லாம் பொறுப்பு. அதை நீர் அதுக்கு நிதியும் ஒதுக்கலையப்பா, அவ்வளோ பிரச்சனை.
ஆ, இன்னும் அப்ப உங்களுக்கு இன்னும் நிதி ஒதுக்கல.
நாங்கள் பெரிய மியூசிக் ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் செய்வோம் இல்லை ஐயா இருக்கிறோம்.
ம் நீங்கள் ஆ மீ ஆ
அந்த மியூசிக் அண்டு பிடிக்கல சொன்னீங்க. குரு கோஷ்டி அண்டு கோஷ்டி அண்டு
எவ்வளோ சார்?
ஆ கோஷ்டி என்ன, நான் உங்களை சீராளியை தான் கூட்டிட்டு வர வேண்டி கிடக்கும் உங்களுக்கு வேலைக்கு. உங்களோட உங்களோட திறத்தல், உங்களுக்கு வேலையில திறத்தல்.
என்ன ஜோர நான் அப்பன்னு சொன்னேன் என்ன
ஆ
போங்க போங்க, நான் போன் அடிச்சு இப்போ கேட்கட்டும் போலீஸ்.
எவ்வளோ எவ்வளோ காசு சொந்த சொந்த காசு எவ்வளோ செலவழிச்சுன்னு சொல்லுவா பண்ணி.
அடிங்க இருக்கா
ஆ நீங்கள் இவ்வளோ தூரம் ஆக்கள் இறக்கி வேலை செஞ்சு
இல்லை திருப்புங்க இருக்கா இல்லை திருப்புங்க
ஏற்கனவே ரெண்டு லட்சம் போடுது சார் என் கையால். நான் படுற பாடு தெரியுமே சார்.
தம்பி அப்போ திருப்ப ஐயா
என்ன
ஏற்கனவே ரெண்டு லட்சம் போடுது சார்.
ஆ உங்களோட காசு. அப்போ நான் அப்போ நான் செலவழிச்சது யோரா என்ன சொல்ல வர்றேன் எனக்கு விளங்கல, நீ என்ன சொல்ற?
ஓம் சார், நான் படுற பாடு தெரியும். கடைசியாக நீ அந்த மனுஷன் நகையை தான் நான் வைக்க வேண்டிய நிலை.
அப்போ நான் தந்த காசு என்ன செஞ்சேன்?
என்ன சார் செலவழிச்சிட்டேன் சார், நல்லா புரியான்னு எல்லாம் வேண்டி கொடுத்தேன் சார் பிள்ளைல.
ஆ அப்படி என்ன நீங்கள் இந்த விளையாட்டு விளையாடி இருக்கிறீர்கள் ஓடு. ரெண்டு பேர் சாப்பிட வர பன்னெண்டு பேர் கணக்கு முடிச்சுட்டு முடிச்சுட்டு ஓட ரெண்டு நீங்க ரெண்டு பேரும் மெத்த திறமை ஆகலன்னு தெரியுது பாக்க.
இல்லை இல்லை சார்,
அவர் என்னன்னா தாலி கொடி வைக்க போறாரு. அப்ப நான் கொடுத்தா தான் அந்த பன்னெண்டு லட்சம் எங்க உங்களுக்கு? டேய் உன்னதான் உன்னை யார் இப்ப என்ன பிரியாணி வண்டி கொடுக்க சொல்ல அந்த ஆள் சொல்ல சொன்னேன்.
நீங்களும்
யோராயா உமக்கு ஒரு அறிவு இல்லையா யோராயா? ஆ பிரியாணி இந்த
என்ன சார் இவர் சொன்னார் சார், முன்னேரம் வண்டி கொடுங்க, நான் காலமையும் வண்டி கொடுத்து மதியமும் வண்டி கொடுத்து பின்னேரம்
நீங்களானே சார் சொன்னீங்க.
டேய் நான் யோராயா உண்ட கணக்கில் வச்சுக்கொள்ளும்.
கொத்து வண்டி கொடுத்து என்ன
நான் வந்து ஆக்களுக்கு முன்னு வச்சு இப்படி சொல்லுவேன். அதுக்கான கொண்டே ஒரு ஆள் கோயில் கொடியேறி இருக்கு. ஆ கோயில் கொடியேறி இருக்கு, அதுக்குள்ள நீங்க ஆக்களை அண்ணன் சோறு பண்ணி கொடுக்கலாம். ஆ நீங்கள் என்னத்துக்கு இருக்கிறீங்களா அப்ப ரெண்டு பேரும்?
பிள்ளைகள் போக மாட்டேன் சொல்லிச்சு சார்.
நான் நீங்கள் தான் ஏன் வாங்கி கொடுத்தேன்?
என்ன
நான் சொன்னா வாங்கி கொடுக்குறது ஜோர
ஆ உங்களுக்கு
சார் என்ன சார்
என்ன தெரியும் கணக்கு நீங்கள் முடியுங்க. நான் காசு சாப்பாடு காசு நான் பார்க்கல. நான் இவரை சொன்னேன் தண்ணி போட்டு எத்தனை நாள் நிற்கிறீங்க சாரோட உங்களுக்கு தெரியாது
வீட்டையும் போயிடலாம்.
உங்களை வாரம் என்னோட இருக்கிற யோராயா உனக்கு தெரியாது. நான் ஆக்களுக்கு முடிச்சு இப்படி தான் சொல்லுவேன். எல்லாருக்கும் பிரியாணி கணக்கு முடிச்சு எல்லாம் முடிப்பேன் நான். அது நான் முடிப்பேன் கணக்கு.
சார்? அந்த கிளிநொச்சியிலேயும் இருக்கு அவங்க நோட்டீஸ் ஒட்ட விட்டது காசு கொடுக்க பசவாளிகள் எல்லாம் போலீஸ் பிரச்சனை தான் ஊற்றிட்டானே புதுசாக மாவல் வாங்கணும்னு கேட்டவங்க.
ஊத்தி போட்டாங்க.
ராத்திரி அடித்தவொன்னே அனுப்புகிற நீங்கள் வேற. நீங்கள்
இப்ப நான் கோயிலில் சாப்பாடு பண்ணி கொடுக்குற மாதிரி சொன்ன மாதிரி நீ பசவாளி என்று போட்டு காசு போடணுமா? தேவைப்படும்.
நான் ஒரு சதம் எடுக்கல சார்.
ஆ
இந்த இதால் திருப்புங்க இதுக்கா இல்லை பொடியில் அறுபது பொடியில் இறக்கி விட்டது.
அதில் போ அதில்
அந்த கடைக்கும் கொடுக்கணும் சார் கொஞ்சம் கடை, அதுக்கும் ஒரு ஐம்பத்தையாயிரம் ரூபா கொடுக்கணும் கிடக்கு.
எந்த கடைக்கு?
அதில் மீசாலையில் ஒரு கடையில்.
இவர் மா வாங்கினது
இங்கே பொறுங்க பாரு. நீங்கள் தான் என்ன கடையில் கடை பலசர கடை வீட்டு வீட்டு சாப்பாடு கணக்கெல்லாம் இதோட முடிக்க போறீங்க போடங்க.
இல்லை சார், அந்த மா வாங்கினது.
என்ன வீட்டு புட்ட வைக்கோ
ஐயோ பசை அரைக்க மா வாளி பிரஷ் எல்லாம் எல்லாம் வாங்கினது.
உங்களோட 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 மூஞ்சியல் எல்லாத்தையும் பார்த்தா எனக்கு அவ்வளோ திறமா தெரியல. இதோட நீங்கள் நீங்கள் வெளிக்கிற போறீங்களோட வளமா
என்ன ஜோர உங்களால் நான் பேச்சு பண்ண அங்கே அந்த சந்தில நான்
நீங்கள் ரெண்டு ஆள் ஆளுக்கு சாட்டுறீ ரெண்டோட
என்ன ஐயா
முறாங்க முதல்ல இறங்கி முதல்ல இந்த அளவில் பாருங்க பாப்போம். உங்களோட ஷர்ட் என்ன ஆள் ஆளுக்கு ஆள் ஆளுக்கு உனக்கு இந்த சோடா அதுகளுக்கு ஒன்றும் குறையில்லை. என்ன வண்டை கப் கிடக்குது?
அது இதை இந்த இதை வாங்க நோட்டீஸ் ஒட்டினபடியில் கொஞ்சம்
இல்லை சார், அது சோடா குடிச்சா சார்.
அப்போ பிடுங்க அப்போ இறங்கு இறங்குங்க.
அங்கால
அதுல நிப்பாட்டு தான் போயில உங்களை சைட் பண்ணு இறங்கட்டும் முதல் வாங்க. சும்மா இருந்து கொண்டு
இதுக்கான் வேலை செய்கிறாங்கள.
இது ஆ அதுக்கா மேலே தெரியும். நிப்பாட்டு நானும் நானும் செருப்பும் போடாம எத்தனைக்கு பாடு பார்த்தோம்.
சார் சார் செருப்புங்க சார்.
செருப்பு தேவை இல்லை. இல்லை வேணாம் வேணாம் வேணாம். பசவாளியை தூக்கு, நீ செருப்பை தூக்கி நான் காணுமா?
சார் சார் இப்போ
இல்லை இல்லை வேணாம்,
பஸ்ஸு நான்
தானே தானே
உங்களோட அக்கறை எல்லாம் காணாம பசவாளியில தூக்கு.
பஸ்ஸு நானே ஓட்டுறேன் சார்.
வேற யார் ஓட்டுறது? நெஞ்ச என்னதுக்கு வச்சு வச்சிருக்கு? இங்கே வேற இங்கே என்னண்டு கரைச்சி வச்சுக்கிறியாடா?
sir sir no சார் நோட்டீஸ் முடிஞ்சுது சார்.
அதான் முடிஞ்சு தெரியும் தானே. ஆடிப்பா கதவுல போட்டுங்க.
ஓ விடுங்க, நான் கொஞ்சம்
இங்கே பசங்க எத்தனை வரியத்துக்கு முதல் குழைச்சாரா? ஆ இப்படி இப்படி
மணக்கு கரைக்கணும் பாருங்க.
இது என்ன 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 நீ பார்த்து வந்துருக்க? இங்கால ஐம்பது படியில் அனுப்பினா அங்கால ஐம்பது படியில் அனுப்பினாண்டா.
பாருங்க நிற்கிறாங்க ஜோர எங்கட படி
இங்க ஜோரா எங்க படிக்கல்?
இங்கே வாங்கோ, இங்கே வாங்கோ, இங்கே வாங்கோ.
எங்க மாவாளி எங்க ஜோரா? என்ன பிரியாணியில பண்ணி கொடுத்ததா?
ஓ ஓ ஓம் சார்,
நீங்க எல்லாம் செருப்பு போட்டுக்கிறீர்கள் பாரு. நான் எவ்வளோ எவ்வளோ இதாக நடக்கிறேன். செருப்பு இல்லை. இந்த இந்த போட்ட போ போ போட்டு ஒழுங்கா கொண்டே கூடு சொல்லி கூடு.
ஓம் சார். இங்கே வா, இங்கே பார்க்கல சார். அம்மா
பிச்சை எடுக்கிற மாதிரியே போறேன். அம்மா அண்ணா
அம்மா
பழக்க அப்போ நட நட.
அம்மா அம்மா அம்மா
ம்
அம்மா எங்களுக்கு இந்தாங்கம்மா வாக்கு போடுங்க, எங்களோட உரிமையை காட்டணும்.
வாங்க. இல்லை எந்த வீடுகள் பார்த்து தம்பி என்ன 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 பிரியாணியெல்லாம் வாங்கி தந்தவர்?
அண்ணன் அண்ணன் தானே சோறு அண்ணன்.
நான் சொன்னேன் நீ என்ன வந்துட்டு இதான் பார்த்து இதுக்குள்ளே இதுக்குள்ளே உன்ன பலசர கடையில் ஐம்பதாயிரம் கடன் வர.
என்ன
நான் சொன்னேன் வீட்டு புட்டுக்கு மாவு மாவு இல்லைன்னு வந்து அந்த ரெண்டு சனம் இருக்கு கொண்டு கொடுங்கடா. கொடு கொடுங்கடா. அப்போ உன்னை குடைக்க
இந்த இருக்காள் என்ன? ஆ சரியா
என்ன இது அதுக்கு சோடா இல்லாம உங்களுக்கு சொல்லித்தாங்க. வேற அவங்க தண்ணி விட
எல்லாரும் போறாங்க. கொஞ்சம் பேர் இஞ்சால வாங்க.
அப்போ எல்லாருமே போவாங்க. கொஞ்சம் எஞ்சால வா.
நானும் சொன்னேன் ஜோர
நீ கொல்லாம நீ எனக்கு பின்னாலே என்ன பிடிச்சான்னு இவங்களை கொண்டே விட.
ரெண்டு பேரும் இந்த வீட்டை போங்க, ரெண்டு ரெண்டு பேரா பிரியுங்க.
பாருங்க, அந்த யோகா கலாக்கு தரா
மனச்சாட்சி இல்லாம புரியாணி அண்டிய அண்ணா சோத்தை வேண்டி கொடுத்து போட்டு நல்ல மனுஷன்.
ஐயா சங்குக்கு போடுங்க
இல்லடாப்பா சொல்லுங்க.
சோடாலாம் வேண்டி தந்தேன்.
ஆட்சிக்கு வர முதலே இவ்வளோ உருட்டும் பிரட்டுமாண்டா வந்தா என்ன செய்வியல் சொல்லுங்க பாப்போம்.
நீங்க ஜோராயுத மானச கொடுப்பீங்கன்னா நான் என்ன பிரச்சனை?
அப்போ சீட்டுக்கு தான் வேலை செய்யல இல்லை யோரா வெள்ளன வா யோரா.
சார். என்ன சார், நான் பத்து நாளாக நடந்து காலுக்கு நோவுது சார்.
ஏன் இவரை கூட்டு கட்சியில் சேர்க்குறீங்க?
நீங்கள் ஆளாளு குறை சொல்றீங்களே ஒழிய ரெண்டு பேரும் என்ன வேலை செய்றீர்கள்?
அது பாருங்க, நான்
ஆ நீ அங்கே நோட்டீஸ் அடிக்க காசு வேணுமன்ற அந்த பலசர கடைக்கு ஐம்பத்தி ஆயிரம் கணக்கு வந்துட்டேன்ற உள்ள நாட்டுக்கு உங்க உங்கள்கிட்ட கடனெல்லாம் இதெல்லாம் தீக்க போறீங்க ரெண்டு விளாங்க எனக்கு அதான் விளாங்கிட்டேன் எனக்கு. அண்ணான சோறு வண்டி கொடுத்தேன்னா அந்த பாவங்கள் சொல்லிக்கே விளங்கிட்டேன். ஆ இங்கே புரியான் ஆக்களும் மண்டையம் பேர் வாங்க இங்கால பார்த்தாச்சே.
ஜோரா இங்கே பார்த்தாச்சா அங்கே மாற்றி விடுங்க. பிறகு வீணை நான் நீங்கள் வந்து நீங்கள் கொஞ்சம் மூ சனத்தை கொஞ்சம் மூஞ்சியை காட்டி நீங்கள் வந்தேன்ட்டு
இது என்ன மூஞ்சியை காட்டு நான் என்ன என்ன இது அஜித்தா விஜயோட அப்பா காட்டுறோம்.
சார் சார் கலாய்ச்சிருப்பார், சோடா வண்டி கொடுப்போமே.
காலுக்கு முதல் செருப்பு வாங்கி தாங்கடா கொதிக்கிறா டேய்.
சோடா சார், சோடா வெயில் சார், சோடா குடிப்போமே சார், சோடா வேண்டுவோமே
கூப்பிடு, ஆளை கூப்பிடு. சோடாண்டோட அப்புறம் அவனை கோயில் வழி சர்பத்தை பண்ணி தர இல்லை. முதல்ல அவங்க படியெல்லாம் நிற்கத்தக்கனையா இங்கே டக்காண்டு ஃபேஸ்புக்கில் சும்மா நிற்காம ஃபேஸ்புக்கில் லைவை போடு, இத்தனை பேரோட வேலையிறான்.
ஆமாம்,
நீ இப்படியே பார்த்து கொண்டே என்ன முஞ்சியே.
இவங்களை கூட்டம் வைக்கிற மாதிரி இவரு யார் படிக்கல நோட்டீஸ் இருந்து
இங்கே இங்கே வேறு நோட்டீஸை கொடுத்துருக்க வரல, ரோட்டு தெருநெல்லாம் போட்டு
தம்பி, ஏதாவது எடுங்கடா.
என்ன படுக்க
ரோட்டு நான் நோட்டீஸ் போட்டுருக்கிறீ.
போட்டிருப்பாங்க.
போடு போடு, ஐம்பது பொடிகளோட நான் நிற்கிறேன்னு போடு.
சார் சார் அந்த சொல்லுங்க
கட்சிக்கா நான் எவ்வளோ பாடுபடுறேன் நான். போடு போடு போடுண்டா.
சார். சார் சாரி சார்,
இங்கே அந்த வே வே வேலியில் கொழுவி இருக்கிறீர்கள்.
படிகளோட காய்க்கிற மாதிரி சார் கொஞ்சம் படங்கள் எடுத்து போடுவோம்.
ஆ
சார் அந்த விட்டு ஆ கொடுப்போம்.
ஓகே லைவ்
இல்லை நீங்கள் கொடுங்க, அங்கே அம்மாட்ட கொடுங்க, அம்மா கூப்பிட்டு கொடுங்க.
அம்மா வணக்கம்.
சார் ஒரு அருமைப்படுத்துங்க.
இல்லை இல்லை அம்மா இல்லை தெரியும், அம்மா எங்களுக்கு தெரியும், எல்லாம் வழியாக போடுங்க அம்மா.
ஆ சரி
நாங்கள்லாம் நாளை போகிறோம் ராக்
சார் அப்படி அங்கால போ இந்த விட்டு.
லைவை போட சொன்னா நீ என்ன அப்புறம் அங்கே வீடு வீடாக காட்டி கணிக்க போறியா நீ எனக்கு? இந்த எருமையை வச்சேன்னு என்ன செய்ய மாட்டேன். ஆ லைவ் போட்டுட்டியே.
ஓ
இந்த நாட்டினுடைய எதிர்காலத்திற்காகவும் அபிவிருத்திக்காகவும் இந்த ப இந்த சிறுவர்களுடன் நாங்கள் இந்த எங்களுடைய கட்சியினுடைய பெரம்பலை வந்து நாங்கள் தற்பொழுது மக்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம்.
அப்படி அப்படி வாங்க, அப்படி நடந்து
ஓ நடந்தம் பார். எங்களுடைய எங்களுடைய தோழமை என்பது எதற்காக என்று பார்த்தீங்களா, நான் இந்த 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 நாட்டின் அபிவிருத்திக்காக பாருங்கோ, வெறுங்காலோட அனல் பறக்குது நிலம், அதுலேயும் கொதிக்க கொதிக்க நடந்து வரனேன். எங்களுடைய மக்களின் நன்மைக்கும் எதிர்காலம் வந்து நல்லபடி அமையணும், நல்ல ஒரு இது வாக்குகளை போடணும், ஒரு வாக்கு மணியாமல் போகக்கூடாது.
மெதுவா வாங்க
ஆ அதுக்காண்டி வாக்கை குத்தி போட்டு கொண்டாந்து இங்கே அவங்களுக்கு தான் போட்டோன்னு காட்டுறே இல்லை, அது அது அணியாமல் போடும். கொதிக்குது, கால் கொதிக்குது, நெருப்பில் நடந்த மாதிரி கிடக்கு. ஆ அப்படி இருக்கேங்க.
கொஞ்சம் இங்கே கொஞ்சம் போக சொல்லுங்க. மற்ற
அப்போ அங்காலையெல்லாம் கொண்டு கொடுங்கடா. பார்த்தீங்கன்னா என்ன சூழ எத்தனை இளைஞர் படையணி எனக்கு பின்னால் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு ஆதரவு தெரிவித்து கொண்டு ஆட்டோவிலையும் போய் நம்ம ஆக்கள் எல்லாம் உங்களுடைய ஆக்கள்லாம்.
எங்கடையாக்கள் எங்கடையாக்கள் எனக்கு கொடுத்து நான் ஐயா போடுறேன் போடுறேன்டா.
ஆ உண்மைதானோ? ஆ
ஓ
இதுக்கே கொஞ்சம்
அப்புறம் கொண்ட குடரி
ஐயா ஐயா நீங்கள் வந்தோடனே எங்களுக்கு ஐயா எங்களுக்கு
இளைஞர் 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 பார்த்தீங்கன்னா தெரியும், இளைஞர்கள் எவ்வளவு முன்னிப்பாக இருக்கணும் எங்களுடைய இந்த சேவை வந்து நாட்டுக்கு தேவைன்றதுக்கா.
சர்வீஸ் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றதால சொல்லுங்க.
ஓ அது சொல்ல மறந்து நம்ம நம்ம மூணு பேர் சர்வதேசம் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறது, புலம்பெயர் அமைப்புகள் எல்லாரும் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய உங்களுடைய அதில் எல்லா ஒத்துழைப்பும் வந்து எங்களுக்கு தாங்கோ. புலம்பெயர் அமைப்புகள் எங்களுக்கு நாங்கள் படுற பாடு எங்களுடைய நாட்டினுடைய சேவைக்காக தேவை, நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அபிவிருத்திக்காக என்னென்ன பாடுபடுறோம்னு நீங்களும் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
அதுக்குரிய நல்ல ஒரு பலனை நீங்கள் தர வேணும். மக்களிடையும் கேட்டுக்கொள்கிற அதுதான் நல்ல ஒரு ஆட்சி அமையணும். அந்த ஆட்சி அமைகிறதுக்காக நாங்கள் எந்த அளவு பாடுபடுறோம்ன்றதை வந்து நீங்கள் இப்போ இந்த லைவில் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இன்னும் கணக்க இருக்கிறது விஷயங்கள். நாங்கள் மென்மேலும் நெருப்பு தணலில் நடந்து கொண்டிருக்கிறேன். நான் என்னுடன் சேர்ந்து இளைஞர் படையணி என்னுடன் கூட இருக்கிறது. ஒவ்வொரு துளி வேர்வையும் முத்துக்களாக என்னுடைய மண்ணில் சிந்துகிறது. நான் இன்னும் ஒரு லைவில் உங்களை சந்திக்கிறேன். என்ன கேட்டிருக்குமே? ஆ
எனக்கான வேனை விரைச்சல் அடிச்சு படியில் அனுப்பி விடுங்க போட்டு.
ஓ ஓ அடிச்சு கூப்பிடு.
நான் வேனில் ஓகே
தம்பி போங்க.
உனக்கு வைக்கா இருக்கு போல் இருக்கு.
நன்றியா.
நோட்டீஸ்.
ஆ
ஹலோ, இந்த வேனை இந்த தம்பி அடி கொண்டு வாங்க சார்.
கொண்டு வர சொல்லு, எதையோ செருப்பை கொண்டு வர சொல்லு.
அந்த செருப்பை கொண்டாங்க.
படாபட்
ஓ சரி, படியில இல்லை அனுப்பிவிடுங்க.
அனுப்பியாச்சு அனுப்பியா அனுப்பியாச்சு சார். அவங்க கொத்து கேட்குறாங்க சார். பின்ன கொத்தும் சோடாவும் அவங்கள கொண்டு போய் கடைக்கு விட சார்.
உனக்கு சொல்லி போட்டேன் இந்த கொத்து குத்து க
அவங்க எல்லாம் எடுக்கிறாங்க சார். முழுக்க இந்த தலையில போகுது சார்.
எனக்கு சொல்கிறேன் ஜோரா சரி சொல்லுங்க. எனக்கு சொல்லி
பன்னெண்டு பொடிகளுக்கு பதினைஞ்சாயிரம் வருது சார் கணக்கு.
யோராயா யோராயா நீ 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 வந்து நான் அன்னான சோறு பண்ணி கொடுத்தா பிரச்சனை இல்லை.
கணக்கை கேளுங்க சார்.
என்ன மாதிரி நீ யோசிச்சிருக்க. ஆனால் எனக்கு நீ போய் சொன்ன பாத்தியோ, இது நான் கட்சியில் வச்சுக்கோ, உங்களை ஆஃபீஸில் நான் சந்தை கேட்க நான் உங்களோட கதைக்கிறேன். அதெல்லாம் இருக்கட்டும். நான் லைவ்ல நான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். எனக்கு கிட்ட கிட்ட வாரேன், அப்புறம் விலத்தி விலத்தி போகிறேன், அடிக்கடி குறுக்க மறக்காது தானே.
இல்லை சார், நான்
இல்லை இல்லை என்ன எனக்கு எதிராக இறங்குற மாதிரி இருக்கும் நினைப்பு இருக்கும். அப்படி எம்பிக்கு ட்ரை பண்ணுறியோ? ஆ சொல்லி போட்டேன். என்ன இங்கே நோட்டீஸு
இல்லை சார், மோகன் திரைக்கு ஓகே. நீங்கள் ஒன்று திரைங்க சார். இதால்
இவ்வளோத்தையும் அடிச்சு கொடுக்க நீ இந்த கண்ணுக்கு முன்னால நீ ஏன் இப்படி போட்டீங்கன்னா சனத்துக்கு என்ன தெரியும்?
ஆக்கல் இல்லை சார்.
ஆ ஆக்கள் இல்லை. இப்போ கீழே இருக்கிற எடுத்து சப்பு முதல்ல எடு, பக்கத்து வைது
சார் இதுக்கு வேலையில் சார்.
அது
இருக்கு. நீங்களும் பேர் இல்லை.
சரி சார்.
அடே உங்களையெல்லாம் வச்சுக்கொண்டு நான் அரசியல் செய்கிறேன்டா. என்னன்றா செய்கிறேன் கேட்குறேன்.
சார், இதை நோட்டீஸ் ஒட்டணும் சார்.
சரி சார், சாப்பாடு சார்.
அவங்களுக்கு சாப்பாடு தண்ணி தண்ணி வாங்கி கொடுக்கணும் சார்.
யாருக்கு ஆட்டோ?
ஒரு ஆட்டோ பிடிக்கணும் சார்.
இருபது வரைக்கும் ஆட்டோ இந்த அடிக்கிறான்.
ஆட்டோ சரியா சார்? வேன் தான் சரி.
சார் அப்போ வேன் சார்.
வேனில் நோட்டீஸ் பொட்டிகள் அப்படி அப்படி பத்து கணக்கு பொட்டிகள்.
சார் ஏசி போட்ட வேன் வேணும்
அதான்
ஏசி ஏசி நீங்கள்
அப்போ இரவு வேணும், இருபத்தி வரைக்கும்.
சார்.
நோட்டீஸில் ஒட்ட சார். மற்ற தண்ணி சேராம தான் வாங்கி கொடுக்கணும் அவங்களுக்கு.
நானும் வந்ததில் அதை பார்த்தியா, நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன். அண்ணன் சார் உங்களுக்கு நல்ல ஓட்டு பலம், மக்கள்கிட்ட இருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். ஆ நீங்கள் நீ
சனம் உங்களோட நிற்கும் சார், முழு பேரும்
சார் முழுக்க
வந்ததுல இருந்து சோறு, தண்ணி, சோடா, சாராயம் இது ஆ ஆக வந்ததுலேருந்து உங்களை தான் பார்க்குறீங்க.
சொல்ல தேவையில்லை சார். அது ஆக்கள் வேணும் அவுட்டு விடுங்க சார். ஆக்கள் வேணும்னு தெரிஞ்ச சார் அவுட்டு விடுங்க. சனம் இருக்குது நிறைய
ஆ நீங்கள் நிற்கிறீங்களே என்ன நான் என்ன இவ்வளோ காசு வேணா இப்போ நான் மட்டும் வீட்டை நல்லா இருக்கிறேன். எனக்கு வீடு வீடு வாசல்ல எனக்கும் எனக்கு கடன் சோழிகள் கிடைக்கும். இந்த காசு எடுத்தால் நான் அதில் கொடுக்கலாம். ஆ இதுக்குள்ளே கேட்டால் அப்புறம் அதுக்குள்ளே உங்களுக்கு க கடை காசுக்கு நீங்கள் நிற்கிறீங்க.
சொல்லுங்க சார். எங்களுக்கு
ஆனால் எனக்கு எத்தனை சொல்லிக்க தெரியும்? எனக்கு மட்டும் நல்ல இல்லையா வருது. எனக்கு ஒரு அரசாங்க உத்தியோகத்தின் சாதாரண சம்பளம் தான் எனக்கும் வருது. இப்போ நானும் இதெல்லாம் அடிக்கிறது நானும் அடிக்கலாம்.
வெளிநாட்டு அமைப்புகள் காசு என்ன
அதான் எல்லாத்துக்கும் வேண்டி நான்
அங்கே சேர்க்கிறீங்களான்னு சார்? அங்கே அறிகிறோம்
அது தம்பி நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்ற தேவையில்லாத கதைகள் காய்க்காங்க. சரியோ?
ப்ளீஸ் சார்.
அவை சே அவை சேர்க்கணும் மாம் சார்.
நானும் இந்த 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 சந்தர்ப்பத்தில் நானும் அடிக்கக்கூடிய அடிச்சுட்டு நானும் பேசாம இருக்கிறேன்.
சார் முழு சனம் அடக்காது இந்த முறை முழு பேரும் உங்களுக்கு தான் கொடுத்து பாருங்க கேட்டு எல்லாருக்கும் தெரியுது உங்களை என்ன விரத்தவில்லை.
அறக்காது சார், முழுக்க முழுக்க சார் உங்களுக்கு தான் சார்.
அவன் ஏன் தம்பி வாரியல் என்ன உங்களுக்கு தானே போட்ட
அவை ஏன் பாரியல் நாங்கள் இந்த நோட்டீஸை வண்டி விட்டுற மாட்டேன்.
ஏன் தம்பி வாரியல் என்ற மாதிரி கிடக்கு. நீ கேட்குற ஏன் தம்பி வாரியல் நீ சொல்றோம்ல ரெண்டு இது இருக்கு.
ஓ
இல்லை சனம் அப்படி தண்டவாளில் போடும் சார்.
ஆம் சார்.
போன போய் வேன்காரன் அடிச்சு கூப்பிடு,
வெயிலாக
டிரைவருக்கு அடிங்க, போலீஸ்காரனுங்க
அவனும் அதுக்கு அப்பா
அடிங்க.
காட்டுங்க காட்டு ஏற்றி அனுப்பு கதி எனக்கு நேரம் இல்லை போகுது.
ஓ வாருங்க. நான் இந்த ஊருக்கு தெரிய சும்மா போலீஸ் இல்லாமல் தெரியணும், அதுக்காண்டி தான் சார்
இந்த கண்ணும் இந்த ஓம் சார்
எனக்கு அடே
கணக்கு என்ன
இந்த இந்த வெயில்
எனக்கு எனக்கு வந்து எனக்கு வந்து மக்கள் பலம் இருக்கு.
சுதந்திர தினமாக தெரியணும் மாதிரி காட்ட சார்.
உங்களால தான் எனக்கு எதுவும் ஆபத்து வந்துருமோன்னு யோசிக்கிறேனே ஒழிய எனக்கு போலீஸ் தேவை.
அடிங்க வேறு இதில் வந்து
ஓம் சார். தம்பி எங்க நிக்கிற? வேணா கொண்டு வரீங்க.
ம் வேனில் ஏறுறது நிற்கிறேன்.
ஓம் ஐயா, நான் வெயிலுக்கு நிக்கிறேன், கதியா கொண்டு வாங்கோ.
ம் உழைச்சி களைச்சி போனா நிற்கிறார் வெயிலுக்கு.
ஓகே ஓகே,
கரெக்டாக நான் சோ பண்ணி சொல்கிறேன் சார். இல்லை சனத்தின் கதையெல்லாம் பார்க்க சார் உண்மையாக யாழ்ப்பாண சனத்தின் அதிகூடின வாக்களை நீங்கள் பாராளுமன்றம் சொல்லுவீங்க சார்.
அது அது தெரியும்.
அதைத்தான் சொல்றேன், நானும் சொல்றேன்.
பாருங்க சார்,
என்ன சொல்றேன்?
பார்லிமெண்ட் கட்டாயம் போவியல் பார்லிமெண்ட்.
பாராளுமன்றம் கரெக்டாக நீங்கள் இந்த முறை போவீங்க சார்.
பார்லிமெண்ட்
இந்த எலெக்ஷனில் வந்து பார்லிமெண்ட் போவீங்க சார்.
ஓ சார், பார்லிமெண்ட் போவியல் சார்.
இந்த கொண்டா
ஏன்
வேண்டாம் கெதியா வா
ஏன் சார்
கொண்டா உன்னிட்ட காசு என்ன போனது அந்த அந்த டெலிஃபோன்
ஏன் சார்
நான் வேன்ல ஏறுனீங்கடா ரெண்டு பேரும்.
ஏன்
சார் வேசந்தாரது
ஆ
வெள்ளிங்க சார்,
வேசந்தாரது
இந்த இதுக்குள்ள இந்த காசு இருந்தா காசத்தா இந்த வேன்ல ஏறி ஏறி எனக்கு கிட்ட கிட்டைக்கு வந்திருந்த நாயலே.
வெள்ளிங்க சார்
நான் கேட்கிறேன் நான் கேட்கிறோட பார்லிமெண்ட் எலெக்ஷன் கேட்கிறேன்.
கரெக்டாக சார். நீங்கள் வெள்ளி
நான் கேட்கிறேன் ஜனாதிபதி எலெக்ஷன்டா கொண்டாங்க என்ன காசு? நாயலுக்கு என்ன எலெக்ஷன் தெரியாது. கொண்டாந்து போட்டு ஆ பார்லிமெண்ட் போய் வந்தியெல்லாம் ரெண்டு பேரும் மூணு
சார் நோட்டீஸை பாரு ஏ நீ பார்லிமெண்ட் சார். அப்போ நீங்கள் ஜனாதிபதி எங்களுக்கு பரவாயில்லை சார்.
நியாயம். உங்களுக்கு உங்களுக்கு என்னன்னு தெரியும்.
சார்.
போ போங்க போ ஏறா போ.
காசு வந்துட்டு போகுது
என்ன என்ன அது பூட்டி வச்சுக்க உங்களுக்கு என்ன எல்லாம் பூட்டி வச்சுக்க.
பாருங்க சார்.
சார் இதில் விடுவோம்
நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு என்னோட ஓடக்கூடாது. நீங்க கூட கூட இருந்தாலும் எனக்கு நாசம்.
சார். சார்
தம்பி உங்களை தான் போ. நான் என்ன எலெக்ஷன் கேட்கிறேன்னு தெரியாது. இதுக்கு பார்லிமெண்ட் போக போறீங்க. நான் கேட்கிறேன் ஜனாதிபதி எலெக்ஷன்டா.
ஏன் சார் சொல் என்ன
ஆமா தம்பி ஐயா நான்
நாளை சொல்லிவிட்டோம் ஐயா.
எலெக்ஷன் கேட்கணும் சார்.
ஆக்களை ஆக்களை முழுசா விழுங்க முழுங்குறதுக்கு தெரியுது.
சார்
அஞ்சாச்சு பிரியோசனம். ஏத்தாத ஏத்தா தம்பி நீ யாரு ஏத்தா.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நான் அரசியல்வாதி தானே நான். வணக்கம் மக்களுக்கு வணக்கம். என்ன இது நாங்கள் இந்த ஒரு நகைச்சுவையாக இந்த இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு தந்திருக்கோம். இதில் வந்து தனிப்பட்ட ரீதியாக எந்த ஒரு யாரையும் கட்சிகளுக்கு அடிக்கவோ அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. இது ஒரு நகைச்சுவையான இப்போத்த நடக்கிறதா நகைச்சுவையாக சின்ன நகைச்சுவையான பதிவு.
ஜனாதிபதி தேர்தல் அவர் சின்ன ஒரு நகைச்சுவை இது.
ஒவ்வொரு சீசனுக்கும் ஒன்றை போடுறதானே, அதுக்கேற்ற மாதிரி தான் போட்டுறாங்க. இப்படி யாராவது நடந்திருந்தால் தொப்பி அள வேண்டாம், எல்லாம் போட்டுக்கொள்ளுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் யாரையும் தனிப்பட்ட ரீதியாக நாங்கள் யாரையுமே அடிக்க இல்லை, அப்படி ஒரு இதுலையுமே நாங்கள் செய்யலை.
மற்றது
முழுக்க முழுக்க நகைச்சுவையாகவே
இன்றைக்கு எங்களோட ஜோரா அண்ணன் இணைஞ்சிருக்கிறார். அவர் எங்களோட சப்ஸ்கிரைபர் தான்.
இந்த பதிவில் வந்து
தென்மாச்சி சேர்ந்தால் ஜோரா அண்ணா அவரும் எங்களோட பதவியில் இணைஞ்சிருக்கார். நீண்ட நாள் எங்களோட சேர்ந்து செய்யணுன்ற ஆர்வம் ஆளுக்கு அன்றைக்கு தான் சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, செய்திருக்கிறோம்.
என்ன யோரா என்ன சொல்லுங்க என்ன ஏதாவது.
ஓ, உண்மையில ச- இந்த சந்தர்ப்பம் கிடைச்சமைக்கு நன்றி.
இன்னும் ஒரு நல்ல ஒரு பதிவில், நகைச்சுவையான இன்னொரு நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறதுல இன்னொரு மீ நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன்.
சந்திக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.